ராமேஸ்வரத்தில் பெண்கள் உடை மாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைத்து வீடியோ எடுத்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்துவது வழக்கம். அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடும் பெண்கள் கடற்கரை அருகே உள்ள தனியார் அறையில் உடைகளை மாற்ற சென்றுள்ளனர். அப்போது அறைக்குள் வயதானவர்கள், இளம் பெண்கள் என தனித்தனியாக பிரித்து அனுப்பப்பட்டுள்ளனர். இதில் சந்தேகமடைந்த புதுக்கோட்டையைச் சேர்ந்த இளம்பெண் அறைக்குள் சென்றபோது அங்கு ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் பேரில் உடை மாற்றும் அறையை நடத்தும் ராஜேஷ் கண்ணன், மீரா மைதீன் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராமேஸ்வரத்தில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகளில் போலீசார் சோதனை நடத்த வேண்டும் எனவும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராஜஸ்தானில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 3.5 வயது குழந்தையை மீட்க தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ராஜஸ்தான் மாநிலம் கோட்புட்லி நகர் அருகே சசுர்ந்த் கிராமம் உள்ளது. அங்குள்ள விவசாய நிலத்திற்கு அருகே சுமார் 150 அடி ஆழத்தில் ஆழ்துளை கிணறு ஒன்று பாசனத்திற்காக தோண்டப்பட்டது. தொடர்ந்து நீர் ஊறாததால் அந்த ஆழ்துளை கிணறு மூடப்படாமல் திறந்து கிடந்துள்ளது. இந்நிலையில் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த 3.5 வயது பெண் குழந்தை எதிர்பாராத விதமாக ஆழ்துளை கிணற்றில் விழுந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து குழந்தையை மீட்க முயற்சித்து வருகின்றனர்.